அன்பான இறை மக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் இன்று முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பண ஜபத்தின் முப்பதாவது நாள் ஜபத்தை ஜபிக்க இருக்கிறோம் தொடர்ந்து தவறாமல் ஜபியுங்கள் ஆண்டவருங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் ஆண்டவரே உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று பெற செய்வீராக இதனால் எங்களின் சகல ஜெபங்களும் ஞான கிரியைகளும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமீன் தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக விசுவாசம் என் சர்வேஸ்வரா சுவாமி திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற எல்லாம் தேவரீர் தாமி அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன் ஆமீன் நம்பிக்கை என் சர்வேஸ்வரா சுவாமி தேவரீர் வார்த்தைப்பாடு கொடுத்திருக்கிறபடியினால் ஏசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு ரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களையெல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாகியத்தையும் என்று முழுமனதோடு நம்பியிருக்கிறேன் ஆமேன் சிநேகம் என் சர்வேஸ்ரா சுவாமி தேவரீர் மட்டில்லாத ஸ்நேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதுனாலே எல்லாவற்றுக்கும் மேலாக உமை நான் முழு மனதோடு நேசிக்கிறேன் மேலும் உம்மை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன் ஆமீன் மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜபம் எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே ரஷ்யாவை மனந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம் ஐம்பத்து மூன்று மணி ஜெபமாலையை தியானித்து சொல்வோம் எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்புக்கொடுக்கிறோம் கொடுக்கிறோம் அதன் அடையாளமான கார்மேல் உத்தரியம் அணுகிறோம் இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிய வயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி கொள்ளும் ஆமேன் மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும் உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோமாக ஞானஸ்நான வார்த்தைப்பாட்டை புதுப்பித்தல் நான் என் ஞானஸ்நானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தை பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்துக் கொள்கிறேன் பசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆர வாரங்களையும் முழு மனதோடு விட்டு விடுகிறேன் பரலோகத்தையும் புலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன் அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன் பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அஜிஸ்டவர்களுடைய சமூக பிரயோசனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன் மாதாவுக்கு அடிமை சாசனம் சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கண்ணி தாயான அமலுர்பவ மரியாயே உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன் உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள் எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் இப்பொழுதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக ஸ்தோத்திரத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன் ஆமீன் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் மரியாயின் மாசற்ற இருதயமே என்று அச்சன்யமாயிரும் பரிசுத்த ஆவி ஜபம் பரிசுத்த ஆவியே தேவரீர் வாரும் பரலுகத்திலிருந்து உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும் தருத்திரருடைய பிதாவே கொடைகளை கொடுக்கிறவரே இருதயங்களின் பிரகாசமே எழுந்தருளி வாரும் உத்தம ஆறுதலானவரே ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே பேரின்ப ரசமுள்ள இலைப்பாற்றியே பிரயாசத்தில் சுகமே வெயிலில் குளிர்ச்சியே அழுகையில் தேற்றரவே வாரும் வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே உம்முடைய விசுவாசிகளின் இருதயத்தின் உற்பணங்களை நிரப்பும் உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றம் இல்லாதது ஒன்றுமில்லை அசுத்தமாயிருக்கிறதை சுத்தம் பண்ணும் உலர்ந்ததை நனையும் நோவாயிருக்கிறதை குணமாக்கும் வணங்காததை வணங்க பண்ணும் குளிரோடு இருக்கிறதை குளிர்போக்கும் தவறினதை செம்மையாய் நடத்தும் உமை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும் புண்ணியத்தின் வே பேருகளையும் நல்ல மரணத்தையும் நித்தியமோற்ற ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி ஆமீன் சமுத்திரத்தின் நட்சத்திரமே சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க கடவுளின் கருணையுள்ள தாயே எப்பொழுதும் கண்ணிகையே மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க கப்ரியேல் தூதன் உரைத்த மங்கள வாழ்த்துறையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே சமாதானத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக குற்றவாளிகளின் பாவ விலங்கை அறுப்பீராக பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள்வீராக எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் அன்றாடுவீராக தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகாவாக பிறந்த தேவசுதன் உம் அன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக கண்ணியருள் சிறந்த கண்ணிகையே அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவியும் சாந்தமும் கற்பும் உள்ளவர்களாக்கும் பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும் உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்று மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பாத்திரமாய் காத்தருள்வீராக தேவ பிதாவுக்கும் துதி உயர் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியாகிய தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக ஆமீன் மரியா என் கீதம் என் ஆத்துமம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றது என் இரட்சணியமாகிய சர்வேசுண்டத்தில் என் மனமும் ஆனந்தமாய் எழும்பி மகிழ்கின்றது ஏனெனில் தனது அடிமையானவளுடைய தாழ்மையை கிருபாக டாட்சத்தோடு பார்த்தருளினார் ஆகையால் இதோ இக்காலம் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பாகியவதி என்பார்கள் ஏனெனில் வல்லபமிக்கவர் பெருமையுள்ளவைகளை என்னிடத்தில் செய்தருளினார் அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது அவருடைய கிருபையும் தலைமுறை தலைமுறையாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் இருக்கிறது அவர் தம்முடைய கரத்தின் வல்லமையை காட்டியருளினார் தங்கள் இருதய சிந்தனையில் கர்வமுடையவர்களை சிதறடித்தார் வல்லபமுடைத்தானவர்களை ஆசனத்திலே நின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை நன்மைகள் நிரப்பி செல்வர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார் தமது கிருபையை நினைவுகூர்ந்து கூர்ந்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரேலை ஆதரித்தார் அப்படியே நமது பிதாக்களாகிய அப்ரஹாமுக்கும் ஒளியுள்ள காலம் அவர் சந்ததியாருக்கும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார் பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரனின் பிரார்த்தனை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டார்களும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை அன்றாக கேட்டார்களும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களை தயபனிரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்ரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி அஜிஸ்ட தமதருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி பிதாவிடமிருந்தும் சுதனிடமிருந்தும் புறப்படுகிறவரான பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவுக்கும் சுதனுக்கும் சரி சமமானவராயிருக்கிற பரிசுத்த ஆவியே எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும் பிதாவின் வாக்குறுதியாக இருக்கிறவரே எங்களது ரட்சியும் சுவாமி மொச்ச பிரகாசத்தின் கதிரே எங்களே ரட்சியும் சுவாமி சகல நன்மைகளுக்கும் காரணமாயிருக்கிறவரே எங்களே ரட்சியும் சுவாமி பரலோக நீரின் சுனையே எங்களே ரட்சியும் சுவாமி எரித்து பட்சிக்கிற நெருப்பாய் இருக்கிறவரே எங்களே ரட்சியும் சுவாமி பற்றி எரியும் சிநேகமாயிருக்கிறவரே எங்களே ரட்சியும் சுவாமி ജ്ഞാന അഭിഷേകമായിരിക്കുന്നവരേ എങ്ങളെ ദയപ നിരക്ഷും സ്വാമി പരമാന്മിൻ്റെയും സത്യത്തിൻ്റെയും ആവിയേ എങ്ങളെ ദയപ നിരക്ഷും സ്വാമി ജ്ഞാന സ്നാനത്തിൻറെയും അറിവിനുടേവും ആവിയേ എങ്ങളെ ദയപ നിരക്ഷും സ്വാമി ആലോചനയെവും തിടത്തിൻറെ ആവിയേ ഇങ്ങളെ ദയപ നിരക്ഷും സ്വാമി ബുദ്ധിയുടെയും ഭക്തിയുടേവും ആവിയേ എങ്ങളെ ദയപ നിരക്ഷും സ്വാമി தெய்வ பயத்தினுடைய ஆவியே இங்கிலிதாய்பனிரட்சியும் சுவாமி ஆவியே ஜபத்தினவியே இங்கிலிதாய பனிரட்சியும் சுவாமி சமாதானத்தின்டேவும் சாந்தத்தினுடையவும் ஆவியே இங்கிலிதாய்பனிரட்சியும் சுவாமி உகந்த கடவுளின் கொடையாகிய பரிசுத்த ஆவியே இங்கிலிதாய்பனிரட்சியும் சுவாமி பிரபஞ்சத்தை நிரப்புகிறவரான பரிசுத்த ஆவியே எங்களை தயபநிராட்சியும் சுவாமி சர்வேசிண்ட பிள்ளைகளின் சுவீகாரமாகிய பரிசுத்த ஆவியே எங்களை தயபநிரட்சியும் சுவாமி பாவத்தின் மட்டில் பயங்கரத்தை பரிசுத்த ஆவியே எங்களிடம் மூட்டி அறளும் இப்பூ உலகின் முகத்தை பரிசுத்த ஆவியே வந்து புதுப்பி தரலும் எங்களுடைய ஆத்மங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய ஒளியை பொழிந்தரலும் எங்களுடைய இருதயங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய நெறியை புதுப்பித்தரலும் உம்முடைய சிநேகத்தின் சுவாலையினால் பரிசுத்த ஆவியே எங்களை பற்றி எறிய செய்தருளும் உம்முடைய வரப்பிரசாத பொக்கிஷங்களை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு திறந்தரலும் நன்றாக ஜபிப்பதற்கு ஆவியே எங்களுக்கு படிப்பித்தருளும் உம்முடைய பரலோக ஏவுதல்களினால் பரிசுத்த ஆவியே எங்களை ஒளிர்வித்தருளும் பாதையில் பரிசுத்த ஆவியே எங்களை நடத்தி அவிசுவாசமாயிருக்கிற ஒரே ஞானத்தை பரிசுத்தாவியே எங்களுக்கு தந்தரலும் நன்மை செய்யும் பயிற்சியிலே பரிசுத்தாவியே எங்களை தூண்டி எல்லா புண்ணியங்களின் பேறுபலன்களையும் பரிசுத்தாவியே எங்களுக்கு தந்தரலும் நீதியிலே நிலைத்து நீடித்திருக்கும்படி பரிசுத்தாவியே எங்களுக்கு உதவி எங்களின் நித்திய வெகுமானமான பரிசுத்தாவியே நீரே இருப்பீராக உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன் செம்மரியே உம்முடைய பரிசுத்த பரிசுத்தவியை எங்களிடம் அனுப்பி அருளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்ட செம்மரியே பரிசுத்த ஆவியின் வரங்களை எங்கள் ஆத்துமத்தில் பொழிந்தருளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்ட செமரியே ஞானத்தின்டே பக்தியின்டவும் ஆவியை எங்களுக்கு தந்தறளும் எழுந்தருளி வாரும் உம்முடைய விசுவாசிகளின் இறுதயங்களை நிரப்பும் அவைகளில் உம்முடைய சிநேக அக்கினியை மூட்டி அறளும் ஜபிப்புமாக இரக்கமுள்ள பிதாவே உம்முடைய தெய்வீக ஆவியானவர் எங்களை பிரகாசப்படுத்தி பற்றி எறிய செய்து பரிசுத்தப்படுத்தும்படி எங்களுக்கு அருள்வீராக இதனால் அவருடைய மோட்ச பணி பொழிதலினால் எங்களை ஊடுருவி நாங்கள் நற்கிரிகைகளில் மனமுடையவர்களாக செய்தல்லும் உம்மோடும் அதே பரிசுத்த ஆவியோடும் ராஜ்யபாரம் செய்கிற எங்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் இயேசுவின் திருநாமத்தின் பிரார்த்தனை கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை கேட்டார்களும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டாரளும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களது தாய்பனி ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களை தாய்பனி சுவாமி இஸ்பிருத்த சாந்துவாகி சர்வேஸ்வரா எங்கிஷ்டா சுவாமி எங்கள் மேலே இரக்கமாயிரும் பிரகாசமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி நித்திய ஒளியின் தூய்மையாகி இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி மட்டில்லாத மகிமை உடைத்தான ராஜாவாகி இயேசுவே எங்கள் மேலி ரக்கமாயிரும் சுவாமி நீதி ஆதித்தனாகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி பரிசுத்த கன்னிமரியாயின் குமாரனாகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா அன்புக்குரிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி ஆச்சரியத்துக்குரிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மிகுந்த வல்லப கடவுளாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி வரப்போகிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி பரம ஆலோசனைகளின் திவ்ய தூதனாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா சக்தியுடைத்தான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகா பொறுமையுள்ள இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மகாசிரவனம் பொருந்திய இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மதுர குணத்தையும் கொண்டிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி கற்பை நேசிக்கிற எங்கள் அன்பராகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சமாதான தேவனாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி ஜீவியத்துக்கு காரணமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சகல புண்ணியங்களுக்கு இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி எங்கள் தேவனாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல இரக்கமாயிரும் சுவாமி எங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல இரக்கமாயிரும் சுவாமி தரித்திரங்களுடைய தகப்பனாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி பசுவாசிகளுடைய பொக்கிஷமாய் இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி நல்ல ஆயராயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி உண்மையான பிரகாசமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி நித்திய ஞானமாயிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி மட்டில்லாத நன்மை தன்மையை கொண்டிருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி எங்கள் ஜீவியமும் உண்மையும் இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி இருக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி ராஜாவாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி தீர்க்கதரிசிகளுக்கு ஞானம் கொடுக்கிற இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி அப்போ சிலருக்கு குருவாகி இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சுவிசேஷருக்கு போதகரான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி வேத சாட்சிகளுக்கு திடனான இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி பிரகாசமான இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி பிரத்தருடைய துப்புரவான இயேசுவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி சகல் அஜிஸ்டவர்களுக்கு முடியான இயேசுவே எங்கள் மேலே இரக்கமாயிரும் சுவாமி இருந்து எங்கள் பாவங்களை பொறுத்தர்லும் சுவாமி இருந்து எங்கள் பிரார்த்தனை கேட்டாரலும் சுவாமி சகல பாவங்களிலே நின்று எங்களை இட்சித்துக் கொள்ளும் சுவாமி தேவரிடைய கோபத்திலே நின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும் சுவாமி பசாசின் தந்திரங்களிலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி மோக ஆசையிலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி நித்யார் மரணத்திலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரீர் தருகிற தர்ம சிந்தனைகளை அசட்டை பண்ணுகிற துர்குணத்திலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி ദേവരിയുടെ മനുഷ്യ അവതാരത്തിൽ പരമ രഹസ്യത്തെ പാർത്ത് എങ്ങളെ പൊരുത്തരുളും സ്വാമി ദേവരിയുടെ പിറപ്പ് എങ്ങളെ പൊരുത്തരുളും സ്വാമി தேவரியடைய குழந்தை பருவத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய விருத்த சேதனத்தை பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவரியுடைய திவ்ய நடத்தையை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய பிரயாசத்தையும் பிரயாணங்களையும் பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவரியுடைய கலக்கத்தையும் இரத்த வியர்வையையும் பார்த்து எங்களை பொறுத்தரலும் சுவாமி தேவரியுடைய சிலுவையையும் பாடுகளையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவருடைய உபத்திரவங்களையும் நிர்பந்தங்களையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய மரணத்தையும் அடக்கத்தையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரிய மகிமையான உத்தானத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரியுடைய ஆச்சரியமான ஆரோகணத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேவரிடைய சந்தோஷத்தை மகிமையையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி தேற்றிகரவராகிய பரிசுத்தாவின் ஆகமனத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி நடித்து இருக்கிற ஞானியே எங்களை பொறுத்தரலும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வே சின்ன சமர்ப்பிரை சேசுவே இயேசுவேங்கள் பாவங்களை பொறுத்தரலும் சுவாமி சின்ன சமர்ப்பிரை பிரார்த்தனை கேட்டாரும் சுவாமி சர்வே சின்ன சமர்ப்பிரை சேசுவே இயேசுவே எங்களை ரசித்துக்கொள்ளும் சுவாமி இப்பொழுதும் எப்பொழுதும் என்னென்றைக்கும் ஆண்டோருடைய திருநாமம் வாழ்த்தப்பட கடவுது எங்கள் திவ்ய இரட்சகரும் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவே எங்கள் ஆத்மத்தையும் சரீரத்தையும் புத்தி நினைவையும் எங்களுக்குண்டான சகலத்தையும் உமக்கு காணிக்காக வைக்கிறோம் நாங்கள் எங்கள் சிந்தனை வாக்கு கிரியைகளினாலே முழுவதும் உமது திவ்ய நேசத்தின் அக்கினியினால் எங்கள் இருதயம் பற்றி எறியவும் தயசெய்தாரும் சுவாமி எங்களுக்கு இதுவே போதும் பிதாவோடும் பரிசுத்த ஆவியோடும் சதாகாலம் ஜீவியருமாய் ராஜபரிபாலகருமாயிருக்கிற ஆண்டவரே ஆமேன் இம்மூன்றாம் வாரம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் அறிவில் வளருவதற்கு உதவியாக மரியாயின் மீது உண்மை பக்தி என்ற புத்தகம் எண்கள் அறுபது அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தைந்து அறுபத்தாறு அறுபத்தேழை வாசிக்கவும் ஏசு கிறிஸ்துவிடம் அன்றாட்டு மரியாயின் ரகசியம் எண் அறுபத்தாறு ஓ மிகவும் மதுரமுள்ள இயேசுவே புனித அடிமைத்தனம் என்கிற பக்தி முயற்சி வழியாக திரு மாதாவுக்கு என்னை கொடுத்து அந்த அன்னை உமது மகத்துவத்தின் முன்பாக எனக்காக பரிந்து பேசுகிறவர்களாயிருக்கவும் என்னுடைய மிக பெரும் பரிதாபமான நிலையில் என்னிடம் குறைவாயிருப்பதை எல்லாம் நிறைவு செய்யவும் எனக்கு நீர் அளித்த வரப்பிரசாதத்திற்காக என்னுடைய நன்றியுணர்வை உமது முன்னிலையில் தெரிவிக்க எனக்கு அருள்வீராக அந்தோ என் ஆண்டவரே நான் எவ்வளவு சீர்கெட்ட நிலையில் இருக்கிறேன் என்றால் இந்த அன்புள்ள தாய் இல்லாதிருந்தால் நான் சந்தேகம் வர இழக்கப்பட்டிருப்பேன் ஆம் ஆண்டவரே உமது முன்பாக எங்கும் இத்தாய் மாமரி எனக்கு தேவையாயிருக்கிறார்கள் உம்முடைய நீதியுள்ள கோபத்தை அமர்த்துவதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் ஏனென்றால் உம்மை நான் எவ்வளவோ அடிக்கடி நோக செய்திருக்கிறேன் இன்னும் ஒவ்வொரு நாளும் உமை நோக செய்து வருகிறேன் நான் அடைந்த தகுதியுள்ளவனாயிருக்கிற உம்முடைய நீதியின் நித்திய தண்டனைகளிலிருந்து என்னை காப்பாற்றுவதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் நான் உண்மை நோக்கி பார்ப்பதற்கும் உம்முடன் பேசுவதற்கும் உம்மிடம் மன்றாடுவதற்கும் அணுகுவதற்கும் பிரியப்படுத்துவதற்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்னுடைய ஆத்மத்தையும் பிறருடைய ஆத்துமங்களை ரட்சிப்பதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள் சுருக்கத்தில் நான் எப்பொழுதும் உம்முடைய பரிசுத்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு எல்லாவற்றிலும் உம்முடைய அதிமிக மகிமையை தேடுவதற்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள் ஆ தேவரீர் எனக்கு காட்டி அருளிய இந்த இரக்கத்தை உலகமெங்கும் என்னால் பறைசாற்ற கூடுமாயிராதா மாமரி இல்லாதிருந்தால் நான் இதற்குள் தண்டனை தீர்ப்படைந்திருப்பேன் என்று இந்த உலகம் முழுவதும் அறிந்து விடாதா இந்த உபகாரத்துக்கு தகுந்த நன்றியறிதலை என்னால் செலுத்த கூடுமாயிராதா இருந்தால் நான் அரைசாற்ற கதை இரக்கத்தை மாமரி எனக்குள் இருக்கிறார்கள் எப்படிப்பட்ட பொக்கிஷம் எத்தகைய ஆறுதல் அப்படியானால் நான் அவர்களிடவனாக இருக்க மாட்டேனா அது எப்பேற்பட்ட நன்றி கேட்டதனம் என் அன்புள்ள ரட்சகரே இப்படி ஒரு துர்பாகியம் எனக்கு நேரிடுவதை விட எனக்கு மரணத்தை அனுப்பும் ஏனென்றால் மாமரி நடிமையா இல்லாதிருப்பதை விட நான் இறந்து போகிறேன் சிலுவையடியில் நின்ற அருளப்பருடன் அத்தாயை என் எல்லாமாக ஆயிரந்தளவை எடுத்துக்கொண்டிருக்கிறேன் ஆயிரம் தடவை என்னை அவர்களுக்கு கொடுத்துள்ளேன் ஆனால் அன்புள்ள இயேசுவே இன்னும் நான் நீர் விரும்புகிறபடி இதை செய்யாதிருந்தால் இப்பொழுது தேவரீர் விரும்புகிறபடி நான் அதை செய்கிறேன் இந்த அரசுரிமை கொண்ட ராக்கினிக்கு என் ஆத்துமத்திலாவது சரீரத்திலாவது எதுவும் இன்னும் சொந்தமாகாதிருக்க நீர் காண்பீரானால் அதை என்னிடமிருந்து எடுத்து தூரமாய் போக்கிடும்படி உமை மன்றாடுகிறேன் ஏனென்றால் என்னிடத்தில் மரியாய்க்கு சொந்தமில்லாத எதுவும் உமக்கு தகுதியற்றதாயிருக்கிறது மரியாயில் வாசம் செய்யும் இயேசுவே ஜெபம் ஓ மரியாயில் வாசம் செய்யும் இயேசுவே உம்முடைய ஊழியரிடத்திலே வாசம் செய்ய உம்முடைய அஜிஸ்ட தன்மையிலும் உம்முடைய வல்லமையின் நிறைவிலும் உம்முடைய புண்ணியங்களின் உண்மையிலும் இரகசியங்களை பகிர்ந்து கொள்வதிலும் பிதாவின் மகிமைக்காக உம்முடைய பரிசுத்த ஆவியில் எவ்வித எதிர் சக்தியையும் அடக்கியருளும் ஆமீன் புனித மத்திய எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபத்தி ஏழு இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி நான்கு பின்பு அவர்கள் உட்கார்ந்து அவரை காத்து கொண்டிருந்தார்கள் அன்றியும் இவன் யூதர்களுடைய ராஜாவாகிய இயேசு என்பதாக அவருடைய தீர்ப்பின் நியாயத்தை எழுதி அவருடைய சிரசுக்கு மேலாக வைத்தார்கள் அப்பொழுது அவரோடு கூட இரண்டு கல்லர்கள் வலது பக்கத்தில் ஒருவனும் இடது பக்கத்தில் ஒருவனுமாக சிலுவையில் அறையப்பட்டார்கள் அப்படியிருக்க போனவர்கள் அவரை தூஷணித்து தங்கள் தலைகளை அசைத்து ஆ சர்வேசன்டைய ஆலயத்தை இடித்து மூன்று நாள்களுக்குள்ளே அதை திரும்ப கட்டுகிறவனே உன்னை தானே ரட்சித்துக் கொள் நீ சர்வேசுடைய சுதன் ஆனா ஆசாரியரும் வேத பாரகரும் முப்பரோடு கூட பரிகாசம் பண்ணி இவன் மற்றவர்களை ரட்சித்தான் தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ள இவனால் கூடவில்லை இவன் இஸ்ரேலின் ராஜாவானால் இப்பொழுதே சிலுவை நின்று இறங்கட்டும் அப்போது இவனை விசுவசிக்கிறோம் சர்வேசுரனை நம்பினானே அவருக்கு பிரியமானால் இப்போதே இவனை ரட்சிக்கட்டும் ஏனென்றால் நான் சர்வேசன குமாரன் என்று சொன்னானே என்றார்கள் அவரோடு கூட சிலுவைகளில் அறையப்பட்டிருந்த கல்லர்களும் அப்படியே அவரை பழித்து கொண்டிருந்தார்கள் இது கிறிஸ்துவின் அர்ச்செய்தி கிறிஸ்துவே உக்கு புகழ் கிறிஸ்தநாதர் அனுசாரம் இரண்டாம் காண்டம் அதிகாரம் பனிரெண்டு ஒன்று முதல் மூன்று ராசபாதையாகிற திருச்சிலுவையின் பாதை உன்னைத்தானே பரித்தியாகம் செய் உன் சிலுவையை சுமந்து கொண்டு ஏசுநாதரைப் பின் செல்லு என்ற வசனம் அநேகருக்கு கடுமையாய் காணப்படுகின்றது ஆனால் சபிக்கப்பட்டவர்களே நம்மை விட்டு நித்திய அக்கினிக்கு போங்கள் என்னும் அந்த கடைசி வாக்கியத்தை கேட்பதோ இன்னும் அதிக கடுமையாயிருக்கும் இப்போது சிலுவையின் வாக்கியத்தை மனப்பூரணமாய் கேட்டு அதை பின் செல்கிறவர்கள் அப்போது நித்திய நரக ஆக்கினை தீர்ப்பை கேட்போம் என்று பயப்பட வேண்டியதில்லை ஆண்டவர் நடித்திருக்க வரும்போது அந்த சிலுவை அடையாளம் வானத்தில் காணப்படும் தங்கள் ஜீவிய காலத்தில் சிலுவையில் அறையுண்ட ஆண்டவருடைய பாவனையாய் ஜீவித்திருந்த சிலுவையின் ஊழியர் எல்லோரும் அப்போது பெருத்த நம்பிக்கையோடு நியாயாதிபதியான கிறிஸ்தநாதரை போவார்கள் சிலுவையானது மோட்ச ராஜ்யத்திற்கு போகிற வழியாயிருக்கையில் அதை சுமந்து கொள்ள நீ பயப்படுவதேன் சிலுவையில் தான் ஈடேற்றம் சிலுவையில் தான் ஜீவியம் சிலுவையில் தான் பகைவர்களிடமிருந்து உன்னை பாதுகாக்கும் கேடயம் சிலுவையில் பரலோக இன்பம் பொழிகின்றது சிலுவையில் மனம் தைரியம் அடையும் சிலுவையில் ஞான சந்தோஷம் உண்டாகும் சிலுவையில் சாங்குபோகத்தின் பூரணமும் உத்தம பரிசுத்தனமும் ஏற்படும் சிலுவையினாலன்றி ஆத்துமம் இரட்சணியமும் இல்லை நித்திய ஜீவியத்தின் நம்பிக்கையும் இல்லை ஆனதால் உன் சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுநாதரை பின் சென்று நட நித்திய ஜீவியத்தை அடைவாய் நீயும் உன் சிலுவையை சுமந்து நடக்கவும் சிலுவையில் மறிக்க பிரியங்கொள்ளவும் வேண்டி அவர் தமது சிலுவையை சுமந்து முன்னே நடந்தார் ஏனெனில் நீ அவரோடு மறித்தால் அவரோடு உயிர்த்தும் போவாய் அவர் பாடுகளுக்கு பங்காளியாய் இருந்தால் அவர் மகிமைக்கும் பங்காளியாய் இருப்பாய் ஆகவே சிலுவையில் எல்லாம் இருக்கின்றது அதில் மறிப்பதிலே எல்லாம் அடங்கி அடங்கியிருக்கின்றது பரிசுத்த சிலுவையின் தினசரி ஒருத்தல் நேவும் வழியே தவிர நித்திய ஜீவியத்தையும் மெய்யான உள்ளரங்க சமாதானத்தையும் அடைவதற்கு வேறு வழி இல்லை எங்கே போனாலும் சரி எதை தேடினாலும் சரி பரிசுத்த சிலுவையின் வழியை தவிர மேலே அதிகமாய் உயர்ந்த வழியையாகிலும் கீழே அதிக நிச்சயமான வழியை என்கிலும் நீ காணப்போவதில்லை உன் இஷ்ட பிரகாரமும் உன் கருத்து பிரகாரமும் சகலத்தையும் நீ ஒழுங்குபடுத்தி நடத்தி வந்தாலும் மனது பொருந்தியோ மனதில்லாமலோ பாடுபட வேண்டும் என்றுதான் காண்பாய் அது எப்படி என்றால் ஒன்றில் உன் சரீரத்தில் ஏதாவது ஒரு பிணியால் வேதனை அனுபவித்திருப்பாய் ஒன்றில் உன் ஆத்மத்தில் ஏதாவது மன கிளேசம் உற்றிருப்பாய் முடிவு ஜபம் சர்வேசன் அஜிஸ்ட மாதாவே இதோட சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நிர்பாரமுகமாயிராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் இருக்கிற நித்திய கண்ணிகையே சகல ஆபத்துக்கொள்ள நின்று எங்களை தற்காத்து கொள்ளும் ஆமீன் ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் அன்றாட்டு கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதப்படுத்தும் மரியாயின் மாசற்று இருதயமே எனக்கு உதவும் கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும் என் ஆன்மாவின் அன்னையே என்னை மணந்திருப்பும் கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும் மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும் கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும் மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும் கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும் மரியாயின் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும் ஓ நல்ல இயேசுவே என் மன்றாட்டை கேட்டறளும் ஓ மரியாயின் மேன்மையே என்னை கண்ணோக்கும் ஓ இயேசுவே உமது திருக்காயங்களில் என்னை மறைத்து கொள்ளும் ஓ மரியே உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும் ஓ இயேசுவே தீமையிலிருந்து என்னை தப்புவியும் ஓ மரியே நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும் ஓ இயேசுவே உமது சம்மனசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும் ஓ மரியே விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும் ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் அன்பான இடை மக்கள் தினமும் தவறாமல் ஜெபியுங்கள் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் நம்முடைய சேனலுடைய வாட்ஸ்அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன் அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்கள் மேலும் அன்றாட ஜபங்களை தவறாமல் கேட்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் இந்த வீடியோவை மற்றவர்களிடமும் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்பி ஷேர் செய்து கொள்ளுங்கள் எல்லோரும் அதை பார்த்து ஜெபிக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் நன்றி